அந்த ஸ்டேஜ் முன்னாடி இவ்வளவு தூரம் வாங்களேன் கோச்சுக்கிறாங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நத்தம் பாரதி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, தன்னுடைய 50வது களத்திலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காளை.
சிறப்புமிக்க வீரர்களா?
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நத்தம் பாரதி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை அலங்கரிப்பதற்காக திருப்புவனம் புதூர் நந்தா வாலி சேர்வை மருதுகால் அந்த காலையில் நிறுவதற்காக GM உதயா வேலுப்புதர் சார்பாக RS சூப்பி நினைவு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக கிடாத்திற்கை தருமபுரீஸ்வரர் கோவில் காலை மடப்புரம் PSK Bhadrakali ஆயத்தப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளை வரலாறு 9 வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரையா காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலர் எடுத்து அகராது நான் கொடுக்க சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க.
அஞ்சாத அஞ்சூர் நாடு மண்ணுதா எந்த ஊரு? அந்த அழகு சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். மாட்ட. ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கையோட பரிசு வாங்கி கொடுங்க. தன்னுடைய ஐந்தாவது களத்திலே சிறப்பாக விளையாடி சிவகங்கை மாவட்டம்.